ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என்னை அள்ளிச் செல்லாயோ நாவல் பகுதி எட்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கிருஷ்ணா தூரிகை இருவரும் எப்படியோ வந்த வாகனங்களிடமெல்லாம் உதவி கேட்டு இறுதியில் ஒரு லாரி டிரைவரின் உதவியோடு வீடு வந்து சேரும் போது ஏழு மணிக்கு மேலாகிவிட்டது. வரும் வாகனங்களில் ஒருவரை ஏற்றி செல்லக்கூட இடம் இருக்காது, அல்லது ஒருவருக்கு மட்டுமே இடம் கிடைக்கும். இப்படியே ஒவ்வொரு வாகனமாக உதவி கேட்டு கேட்டு இறுதியில் லாரியில் தான் அவர்களுக்கு இடம் கிடைத்தது. அதை ஒரு அவமானமாக நினைத்தான் கிருஷ்ணா. எப்படியும் யோகியை இந்த அலுவலகத்திலிருந்து விரட்டி அடித்து விடுவது என்று முடிவு செய்தான். நடந்த சம்பவங்களை நந்தகுமார் சாரிடம் கூறவும் முடியாது. அவனை இழிவாக பேசியதற்கு முதலில் தன்னை தான் வேலையிலிருந்து தூக்குவார். இதற்கு முன்பு மேனேஜராக இருந்த சுந்தரை வேண்டுமென்றே எரிச்சலூட்டி இவனை அடிக்க வைத்து அவனை வேலையிலிருந்து தூக்கிவிட்டு அந்த இடத்திற்கு வந்திருப்பவன் அல்லவா? கவனமாகத்தான் செயல்பட வேண்டும். நடந்த நிகழ்வுகள் அவன் மனதில் அலையடித்துக் கொண்டிருக்கும் போதுதான் அந்த சந்தேகம் அவன் மனதில் எழுந்தது. இந்த யோகிக்கும் தூரிகைக்கும் முன்னாடியே பழக்கம் இருக்கா என்ன? நான் இல்ல, நீதான் என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டேன்னு அவன் சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? உடனே தூரிகையை அழைத்தான். அவளோ கால் கடுக்க நின்றதால் கால்வலி என்று அம்மா மடியில் காலை எடுத்து வைத்து அழுத்துமாறு கூறிவிட்டு சோபாவில் சாய்ந்து படுத்திருந்தாள். அழைப்பு வர அவள் தம்பி சண்முகன் தான் செல்லை எடுத்து வந்து அவளிடம் கொடுத்தான். இவரெதுக்கு கூப்பிடுறாரு யோசித்தவள் அழைப்பை ஏற்றாள். ஹலோ, சொல்லுங்க. தூரிகை, இந்த யோகியை உனக்கு முன்னாடியே தெரியுமா? இந்த கேள்வியை அவள் அப்போதே எதிர்பார்த்தாள். அப்போது கேட்கவில்லை, இப்போது கேட்கிறான். தெரியும், அவள் தயங்கியபடி கூற. எப்படி? அவள் ரயில் நிலையத்தில் நடந்த அனைத்தையும் ஒன்றுவிடாமல் கூற, அப்படியே என்கிட்ட இதை நீ முன்னாடியே சொல்லல? எனக்கும் அவனுக்கும் இடையில தானே பிரச்சனை. நானே அவனுக்கு நல்ல பாடம் புகட்டலான்னு நினைச்சேன். ஆனா இப்படி எல்லாம் ஆயிடுச்சு. ஆமாமா, கடைசியில அவன் தான் நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்த்து வச்சு பாடம் புகட்டி அனுப்பிட்டான். இத நம்ம சார் கிட்ட சொல்லி அவனை வேலையில இருந்து தூக்கிடலாமே. அது முடியாது. சார் எந்த ஆதாரமும் இல்லாம எதையும் நம்ப மாட்டாரு. அது மட்டும் இல்ல, நான் வேற அவனை தப்பு தப்பா பேசியிருக்கேன். அவங்க அப்பாவையும் சேர்த்து வச்சு பேசியிருக்கேன். அவங்க அப்பா வேற நம்ம சாரோட ஃப்ரெண்டா. நம்ம சார் இந்த நிலையில இருக்காருன்னா அதுக்கு யோகியோட அப்பாவும் ஒரு காரணம்னு சாரே சொன்னாரு. அவரையே நான் தப்பா பேசியிருக்கேன். அவங்க அப்பா மேல வச்சிருக்கிற மரியாதையினாலதான் டுவெல்த் ஃபெயில் ஆகி இருந்தும் இவனை வேலைக்கு சேர்த்துக்கிட்டாரு சாரு. சின்ன சம்பளம் கொடுக்க தயங்கிதான் ஒன்னு ரெண்டு சின்ன சின்ன வேலைகளை ஒன்னா சேர்த்து போட்டு கொடுத்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அவனுக்கு சேலரி கொடுக்க முடிவு பண்ணாரு. இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாவா இவனுடைய சேலரியா? ஆமா. சரி, அதை விடு.
இவனை வேலையிலிருந்து தூக்க நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும். கண்டிப்பா. என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க, பண்ணிடுறேன். இரு இரு, அவசரப்படாத. இவனை நல்லா நாலு பேர் முன்னாடியே அவமானப்படுத்தி சாரை இவனுக்கு சாதகமா எந்த முடிவும் எடுக்க முடியாத அளவு ஒரு சூழல்ல சாரையும் தள்ளி விட்டுட்டு அந்த இடத்திலேயே இவனை விரட்டி அடிக்கிறது மட்டும் இல்லாம நீ இனிமே வேலைக்கே வராதன்னு சார் வாயாலேயே சொல்ல வைக்கணும். அப்படி ஒரு பிளானை தான் நான் போட்டுட்டு இருக்கேன். அப்படியா? எஸ். சரி, எப்படியோ அவன் இனிமே நம்ம கண் முன்னாடி வராம இருந்தா சரிதான். ஆனா உடனே எல்லாம் அது நடக்காது, கொஞ்ச நாள் போகட்டும். ஒரு பக்கா பிளான் போட வேண்டாமா? ஓகே, நாளைக்கு நீ ஆபீஸ் கிளம்பும் போது எனக்கு கால் பண்ண. ஒர்க் ஷாப்ல இருந்து இப்பதான் காரை கொண்டு வந்து சேர்த்தாங்க. இனி அவன் நமக்கு கார் டிரைவரா வர வேண்டாம். முன்னாடி மாதிரி நானே காரை எடுத்துட்டு வரேன். அவனை திரும்பவும் கார் டிரைவரா கூப்பிட்டா இந்த மாதிரி எங்கேயாவது வச்சு பழி வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். அப்புறம் நாம தான் நேத்துக்கு மாதிரி திண்டாட வேண்டியதா இருக்கும். அதுவும் சரிதான். Okay, good night. Good நைட்ங்க. அழைப்பு துண்டிக்கப்பட்டது. அனைத்தையும் கேட்டபடி அவள் காலை அழுத்தி கொண்டிருந்த அவள் அம்மா, தூரிகை, நீதான் முதல்ல பிரச்சனைக்கு பிள்ளையார் சுழி போட்டிருக்க. தேவையில்லாம பிரச்சனைய பெருசாக்காத. கடைசியில பாதிக்கப்படுறது நீயாதான் இருப்ப. வேணும்னா கிருஷ்ணா தம்பி அந்த யோகிக்கு நல்ல பாடம் புகட்டட்டும். நீ எதுலயும் மூக்க நுழைக்காத, புரியுதா? அது எப்படிமா முடியும்? அவன் என்ன பண்ணான்னு பாத்தீங்கல்ல? உங்க அப்பாவை சொன்னா நீ கேட்டுட்டு சும்மா இருப்பியா? கண்டிப்பா இருக்க மாட்டேன். அப்ப அவன் மட்டும் பேசாம இருக்கணும்னு நீங்க ஏன் எதிர்பார்க்கறீங்க? அவன் சைட்ல இருந்து யோசிச்சா அவன் பண்ணது தப்பே இல்ல. நானா இருந்தாலும் இப்படிதான் செஞ்சிருப்பேன். ஒரு அறையும் சேர்த்து விட்டுருப்பேன். ஆனா அந்த தம்பி கிருஷ்ணாவை அடிக்கலையே, நாலு டயரையும் பஞ்சர் பண்ணி விட்டுட்டு போயிட்டாரு. அவரையும் தப்பு சொல்லலாம் முடியாது. அது என்ன மரியாதையா அவரு இவரு? யாரா இருந்தாலும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும். நீ மரியாதை இல்லாம பேசின உனக்கும் அதுதான் திருப்பி கிடைச்சிருக்கு. உன்னை நான் இப்படி வளர்க்கலையே, நீ ஏன் இப்படி மாறிட்ட? அம்மா, அவன் பண்ண தப்புக்கு இங்க பாரு, உன்னுடைய இந்த அவசர புத்தி தான் உன்னை கொண்டு போய் ஆபத்துல தள்ளுது. அந்த தம்பி உன்னை பாட்டிலால அடிச்சாருன்னு நீ தப்பா நினைச்சிட்டு அந்த தம்பி கிட்ட சண்டைக்கு போயிட்ட. என்ன நடந்ததுன்னு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட கேட்டிருந்தா அவங்களே நடந்த விஷயத்த சொல்லியிருப்பாங்க. நீ பேசாம போயிருக்கலாம். தேவையில்லாம வம்பிழுத்து பிரச்சனையை பெருசாக்கிட்டு இப்ப இந்த நிலைமையில வந்து நிக்குது. நீங்க ரெண்டு பேரும் மேனேஜர் அசிஸ்டன்ட் மேனேஜர்ன்ற திமிர்ல அந்த தம்பி கிட்ட நடந்துகிட்டீங்க. அது முதல்ல தப்பு. இந்த பிரச்சனையை இதோட விட்டுடுங்க. இல்ல முடியாதுன்னா கிருஷ்ணா தம்பி மட்டும் ஏதாவது செய்யட்டும், நீ தலையிடாத. அவள் பதில் கூறவில்லை. உன்னதாண்டி. சரிம்மா, ஏதோ பேச்சுக்கு சரி என்று சொல்லி அம்மாவை சமாதானம் செய்து விட்டாளே தவிர அவள் மனதில் கோபமும் விரோதமும் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. மறுநாள் காலை யோகி அலுவலகம் வந்து சேரும் முன் கிருஷ்ணா தூரிகை இருவரும் வந்துவிட்டனர். அவன் வந்ததை அறிந்ததும் உடனே தன் அறைக்கு அழைத்தான் கிருஷ்ணா. அவன் முன் மிகவும் பணிவாக வந்து நின்றான் யோகி. மிஸ்டர் யோகி, நீங்க இந்த ஆபீஸ்ல மேனேஜர் வேலையா பாக்குறீங்க? இல்லல்ல, எடுபிடி வேலை தானே. நீங்க தான் முதல்ல ஆபீஸ் வரணும். என்னுடைய டேபிள், தூரிகை டேபிள், இங்க இருக்கிற எல்லா டேபிளையும் நீங்க தான் சுத்தம் செய்யணும், சரி செய்யணும்.
பொருட்கள் எல்லாம் அங்க இங்க கலைஞ்சுதான் கிடக்கும். அதையெல்லாம் சரி பண்ணி வைக்க வேண்டியது உங்க வேலை. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நம்ம சார் சம்பளம் கொடுக்கறாருல, அதுக்கு ஏத்த மாதிரி வேலை செய்ய வேண்டாம். என்னென்ன செய்யணும்னு லிஸ்ட் போட்டு சொன்னாதான் செய்வீங்களா? சாரி சார், நாளையில இருந்து சரியா பண்ணி வைக்கிறேன். ஏன் இன்னைக்கு பண்ண உங்க கை என்ன ஒடிஞ்சா போயிடும்? ஓகே சார், இப்பவே பண்ணிடுறேன். ப்ளீஸ் நீங்க கொஞ்சம் உங்க சேர்ல இருந்து வெளியில வாங்க. நான் எதுக்கு சேர்ல இருந்து வெளியில வரணும்? டேபிள கிளீன் பண்ணும்போது தூசி ஏதாவது உங்க மேல பட்டா என்ன பண்றது? அதெல்லாம் படாது, படாத மாதிரி கிளீன் பண்ணு. ஓகே சார் என்றவன் மேஜையை சுத்தம் செய்யும் சாக்கில் பேப்பர் வெயிட்டை வேண்டுமென்றே அவன் காலில் தள்ளிவிட்டு எதுவும் அறியாதவன் போல் தன் வேலையை பார்த்தான். என்று வலியில் துடித்தவன் அவனை கோபமாக பார்த்தான். ஏன் சார் முறைக்கிறீங்க? பேப்பர் வெயிட்டை ஏன் என்னுடைய காலில் தள்ளிவிட்ட? பேப்பர் வெயிட்டா? அதை நான் டேபிள் ஓரத்துல எல்லாம் வச்சேன். அது எப்படி சார் உங்க காலில் விழுந்தது? பொய் தானே சொல்றீங்க? பொய் சொல்றேனா? அது என் காலில் வந்து விழுந்து கிடக்குது. நீங்களா எடுத்து காலில் வச்சுட்டு வேணும்னே என் மேல குத்தம் சொல்றதுக்காக இப்படி பொய் சொல்றீங்க. என்னை இந்த வேலையிலிருந்து தூக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. நான் செய்யாத தப்பையெல்லாம் செஞ்சதா நீங்க கண்டிப்பா சொல்ல போறீங்க. சார் அடுத்த வாரம் வர்றதா ஆபீஸ்ல எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. இங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் நானும் சார் கிட்ட போட்டு கொடுப்பேன் சார். டேய் சாரி மிஸ்டர் யோகி, நீங்க பேப்பர் வெயிட் எடுத்து டேபிள் ஓரத்துல வைக்கும் போது பார்த்து வைக்கல, அதை நல்ல ஓரத்துல வச்சுட்டீங்க. அது என் கால்ல வந்து விழுந்துடுச்சு. குனிந்து பேப்பர் வெயிட்டை எடுத்து அவன் காண்பிக்க, உண்மையிலேயே அது கால்ல விழுந்ததா? அது எப்படி சார் என்றவன் அவன் கையில் இருந்த பேப்பர் வெயிட்டை வாங்கி மீண்டும் மேஜை ஓரத்தில் வைப்பது போன்று வைத்து அவன் காலில் தள்ளிவிட்டான். அட ஆமா, கீழே விழுந்துடுச்சு. சாரி சார், இனிமே கவனமா இருக்கேன். அவன் வலியில் துடிக்க மனதில் சிரித்தவன் ஓடி வந்து பேப்பர் வெயிட்டை கையில் எடுத்தான். ஆனால் இப்போது அவன் கையிலிருந்து தானாக நழுவி பேப்பர் வெயிட் மீண்டும் அவன் காலில் விழுந்தது. இரண்டு முறை வேண்டுமென்றே போட்டுவிட்டான். மூன்றாவது முறை அது தானாக விழுந்து விட்டது என்ற யோகி ஒற்றை கண்ணை இறுக்கமாக மூடிக்கொள்ள ஆ என்று கத்தியே விட்டான் கிருஷ்ணா. குனிந்து பேப்பர் வெயிட்டை அவன் எடுக்க முயல, வேண்டாம் வேண்டாம், நானே எடுத்து வைக்கிறேன். கிருஷ்ணா குனிந்து அந்த பேப்பர் வெயிட்டை எடுத்து மேஜையின் நடுவில் வைத்தான். நீ கிளம்பு, இன்னைக்கு டேபிள நானே கிளீன் பண்ணிக்கிறேன். ஆனா நாளைக்கு நான் வரேன். ஆனா நாளையில இருந்து நான் ஆபீஸ் வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய டேபிளை மட்டும் இல்ல, தூரிகை டேபிளை மட்டும் இல்ல, இந்த ஆபீஸ்ல இருக்க மொத்த டேபிளையும் நீ தான் கிளீன் பண்ணி வைக்கிற. இல்ல சாருக்கு போன் போயிடும். ஐயோ வேண்டாம் சார், சாருக்கெல்லாம் போன் போட வேண்டாம். நானே காலையில சீக்கிரமா வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சிடுறேன். அது இப்ப வேணா நான் போய் தூரிகை மேம் டேபிள கிளீன் பண்ணவா? வேண்டாம் மிஸ்டர் யோகி, என்ன புண்படுத்தினதே போதும், அவங்கள விட்டுடுங்க, பாவம் அவங்க, பிளீஸ். வாசலை நோக்கி அவன் கையை நீட்ட, ஓகே சார், இதே மாதிரி வேற ஏதாவது உதவி தேவைன்னா கண்டிப்பா கூப்பிடுங்க சார், வந்து செஞ்சு கொடுக்குறேன். எதுவும் வேண்டாம், நீ முதல்ல வெளியே போ. Sorry sorry நீங்க முதல்ல வெளியே போங்க சார். Okay sir. சிரித்து கொண்டே அவனது அறையிலிருந்து வெளியே வந்து விட்டான் யோகி. நேற்று கால் கடுக்க நின்ற கோபம் தூரிகையின் மனதை நெருடிக் கொண்டே இருக்க வந்த நேரத்திலிருந்து இரண்டு பெல்லாக அடித்துக் கொண்டே இருக்கிறாள். ஒரு ஐந்து முறை பெல்லடித்து விட்டாள். கோபி தான் உள்ளே வந்து, யோகி சார கிருஷ்ணா சார் கூப்பிட்டிருக்காரு, கிருஷ்ணா சார் ரூம்ல இவர் இருக்காரு என்று முதல் பெல்லுக்கு கூறி சென்றான். அடுத்தடுத்த பெல்லுக்கு இன்னும் வரல மேம் என்று கூறிக்கொண்டே இருந்தான். இப்போது இதோ யோகி வந்து விட்டான். ஆறாவது முறையாக பெல் அடிக்கிறது. சார், அஞ்சு தடவை பெல் அடிச்சுட்டாங்க, நீங்க சாரோட ரூம்ல இருக்கீங்கன்னு சொல்லிட்டேன், இது ஆறாவது தடவை கோபி கூற, சரி நான் போய் பாக்குறேன் என்றவன் அவளது அறைக்கு வர, என்ன ஒன்னு ரெண்டு தடவை கூப்பிட்டா வரமாட்டீங்களா? மேம், உங்க டேபிள்ல தான் சிசிடிவி இருக்கே, நான் எங்க இருக்கேன் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்துட்டு பெல் அடிக்க மாட்டீங்களா? இது கூட உங்களுக்கு தெரியாதா? என்ன எனக்கு பாடம் நடத்துறீங்களா? நீங்களா புரிஞ்சு நடந்து காட்டி புரிஞ்சுகிட்டவங்க தான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க மேம். கோபமாகவே மாறி மாறி இருவரும் பேசினாலும் புன்னகையை மட்டும் இதழில் ஒட்ட வைத்திருந்தனர். ரொம்ப அறிவாளின்னு நினைப்பு, உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன். முதல்ல இந்த ஃபைலை கொண்டு போய் கீதா மேம் கிட்ட கொடுத்து நம்ம நந்தகுமார் சாருக்கு சென்ட் பண்ணி கரெக்ஷன் ஏதாவது இருந்தா திருத்தி வாங்கிட்டு உடனே அரை மணி நேரத்துக்குள்ள இதை அனுப்ப வேண்டியவங்களுக்கு அனுப்ப சொல்லுங்க. ரொம்ப முக்கியமான ஃபைல். Okay ma'am. ஃபைலை வாங்கி கொண்டு கீதாவிடம் வந்தவன் அதை கீதாவிடம் கொடுத்து விஷயத்தை கூற, ஐயோ சார் இப்பதான் எனக்கு மெசேஜ் பண்ணாரு, ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண போறாராம், ஏதாவது தேவை இருக்கான்னு சொல்லி கேட்டாரு. நான் இல்லைன்னு மெசேஜ் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு நாலு மணி நேரத்துக்கு என்னை யாரும் கூப்பிட வேண்டாம், கூப்பிட்டாலும் லைன் கிடைக்காது அப்படின்னு மெசேஜ் பண்ணாரு. இப்ப போய் இப்படி ஒரு தேவைன்னு சொல்லி என்னால எப்படி கால் பண்ண முடியும், இல்ல மெசேஜ் பண்ண முடியும்? பதற்றத்தோடு கீதா கேட்க, எனக்கு சாரோட பையனை ரொம்ப நல்லாவே தெரியும், நாங்க ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் வேணா இந்த ஃபைல அவருக்கு சென்ட் பண்ணி கரெக்ஷன் ஏதாவது இருந்தா பார்த்து சொல்ல சொல்லவா? ஓகே, சீக்கிரமா பண்ணுங்க, அரை மணி நேரத்துல இதை சென்ட் பண்ணி ஆகணுமே. ஓகே, நான் அனுப்பிடுறேன். கீதா தன் இருக்கையிலிருந்து எழ, வேண்டாம் வேண்டாம், லேப்டாப் எதுவும் வேண்டாம், நான் என் செல்போன்ல போட்டோ எடுத்து அவருக்கு அனுப்பிடுறேன், அவர் கரெக்ஷன் ஏதாவது இருந்தா சொல்லுவாரு. அந்த ஃபைலை எடுத்துக்கொண்டு தன் இருக்கைக்கு வந்தவன் சில நிமிடங்கள் கழித்து அதை கொண்டு வந்து கீதாவிடம் கொடுத்தான். சின்ன ஒன்னு ரெண்டு கரெக்ஷன் இருந்தது, அதை சாரோட பையன் கரெக்ட் பண்ணிட்டாரு, இத உடனே அனுப்பிட சொன்னாரு. ஓகே, thank you யோகி. அவள் உடனே அந்த ஃபைலை அனுப்பி வைத்தாள். இதற்கிடையில் கிருஷ்ணா தூரிகை இருவரும் ஏதோ தேவைக்காக மாறி மாறி யோகியை அழைக்க அவன் அதை பொருட்படுத்தாமல் தான் இந்த வேலையை முடித்தான். பகுதி எட்டு நிறைவடைந்தது. பகுதி ஒன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.